வணக்கம், நான் உங்கள் தர்மபுரி அதியமான். ராமாயண போர் நடந்து கொண்டே இருக்கிறது. கும்பகர்ணனை போருக்கு அனுப்புகிறான் ராவணன். கும்பகர்ணனுக்கு போருக்கு செல்வதற்கு விருப்பமே இல்லை. சீதா பிராட்டியை ராமனிடத்திலே ஒப்படைத்து விடு, அவரிடத்திலே மன்னிப்பு கேட்டுவிடு என்று எவ்வளவோ சொல்லி பார்க்கிறான். ராவணன் கேட்பதா இல்லை. செஞ்சோற்று கடனுக்காக, சகோதர பாசத்துக்காக போருக்கு வருகிறான் கும்பகர்ணன். ராம பாணத்தால் கீழே விழுகிறான், மடிகிறான். அப்படி போரிடுகிற போது ஒரு மிகப்பெரிய தேரின் மீது ஏறி வந்த கும்பகர்ணன் போரின் போது அந்த தேரானது உடைந்து சிதைந்து அந்த தேரில் கட்டப்பட்டிருந்த ஒரு ராட்சச மணி கீழே விழுகிறது. சுமார் 1000 பேர் கொண்ட வானர படையின் மீது விழுகிறது. அது ராட்சச மணி என்பதினால் அந்த 1000 வானர வீரர்கள் அந்த மணிக்குள் சிக்கிக் கொள்கிறார்கள். அது கரடு முரடான இடம் என்பதினால் காற்று அவர்களுக்கு போகிறது. அந்த 1000 பேரை சுற்றி அந்த மணி அவர்களை மூழ்கடித்து வைத்திருக்கிறது. உள்ளுக்குள் இருள். அங்கு இருப்பவர்களெல்லாம் அந்த வானரப்படை வீரர்கள் பேசிக்கொள்கிறார்கள், சுக்ரீவனை நம்பி நாம் வந்தோம், நம் கதி இப்படி ஆகிவிட்டதே என்று அவர்கள் வருத்தத்தோடு பேசிக்கொள்கிறார்கள். ராமர் நம்மை காப்பாற்றுவாரா? போர் தொடங்குவதற்கு முன்னால் உங்கள் அத்தனை பேரையும் பத்திரமாக காப்பாற்றுவது என் கடமை என்று சொன்னாரே, இப்படி நாம் வசமாக சிக்கிக் கொண்டோமே, நம்மை யார் காப்பாற்றப் போகிறார்கள்? சுக்ரீவன் பேச்சை கேட்டு வந்தோம், மடியப் போகிறோம் என்று பேசிக்கொண்டார்கள். மூத்த வானரகம் ஒன்று சொன்னது, ராமனை நம்பினோர் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை, நிச்சயமாக அவர் நம்மை காப்பாற்றுவார், ராமநாமத்தை சொல்லிக் கொண்டு இருங்கள் என்று அந்த மூத்த வானரகம் சொன்னவுடன் எல்லோரும் அவ்வாறே செய்தார்கள். போர் முடிந்தவுடன் சுக்ரீவனை அழைத்து, நம்முடன் வந்த வீரர்கள் சரியாக இருக்கிறார்களா என்று எண்ணிப்பார் என்று சொல்கிறார் ராமர். அவன் எண்ணி பார்க்கிறான். ஒரு 1000 பேர் குறைவாக இருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் மறுபடியும் எண்ணிப்பார் என்கிறார் ராமன். மறுபடியும் எண்ணி பார்க்கிறார்கள், 1000 பேர் குறைவாக இருக்கிறார்கள். பிறகு அவர்களை தேட ஆரம்பிக்கிறார்கள். ராமர் கண்டுபிடித்து விடுகிறார், ஒரு ராட்சச மணியின் அடியில்தான் அவர்கள் இருக்கிறார்கள் என்று. உடனே அனுமனை அழைக்கிறார், அந்த மணியை தூக்கச் சொல்கிறார். அனுமன் தன்னுடைய வாளால் அந்த மணியை தூக்கி வீசுகிறார். சஞ்சீவ மலையையே தூக்கி அனுமனுக்கு இந்த ராட்சச மணி எம்மாத்திரம்? சூரிய ஒளி பட்டவுடன் எல்லோரும் கைகூப்பி ராமனை வணங்குகிறார்கள். அனுமன் வாளிலே மணியோடு இருக்கிற அந்த காட்சியை பார்த்து ராமர் சொன்னாராம், இது மிக அற்புதமான காட்சி. இந்த காட்சியில் உன்னை வணங்குபவர்களுக்கு நீ தைரியத்தை வைராகியத்தை கொடுப்பாய் என்று சொன்னாராம் ராமபிரான். இன்னும் தமிழ்நாடு, ஆந்திரா போன்ற பல இடங்களில் அதுபோன்று அனுமன் வாளிலே மணியோடு இருப்பதை போன்ற சிலைகள் இருக்கிறது. இறைவனை முழுமையாக நம்புகிறவர்களை அவன் ஒருபோதும் கைவிடுவதில்லை என்பதற்கு இந்த கதை ஒரு சான்று.
இதுவரைக்கும் Anbe Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.